ஓம் சாந்தி. நாம் ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கும் ஆத்மா. நாம் நிரந்தர யோகி சகயோகியாக இருக்கும் ஆத்மா. நாம் சர்வ சம்பந்தங்களில் நிறைந்திருக்கும் ஆத்மா. நாம் ஆன்மீக வழிகாட்டிகள். நாம் அனைவருக்கும் சாந்தி தாமம் அமரபுரிக்கான வழியை சொல்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்து பல பிறவிகளுக்கு தூய்மையாக ஆகின்றோம் என்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. புதிய உலகத்தின் ஸ்தாபனை மற்றும் பழைய உலகத்தின் விநாசம் நடக்கத்தான் வேண்டும். இது உருவாக்கப்பட்ட நாடகமாகும். இந்த சமயத்தில் நாமும் வழிகாட்டியாக ஆகின்றோம், மற்றவர்களையும் ஆக்குகின்றோம். நாம் இப்போது முக்தி தாமத்திற்கான வழியை சொல்லும் ஆன்மீக வழிகாட்டிகள். இது உண்மையிலும் உண்மையான அமரபுரிக்கு செல்வதற்கான அமரக்கதையாகும். நாம் அமரபுரி செல்வதற்காக தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் அமரபுரிக்கு செல்கின்றோம். ஆத்மாக்களின் அமரபுரி பரந்தாமமாகும். பிறகு நாம் சரீரத்தோடு அமரபுரிக்கு வருகின்றோம். பரமபிதா பரமாத்மா அனைத்து ஆத்மாக்களையும் அழைத்துச் செல்கின்றார்.
இப்போது நாம் தூய்மையாவதற்காக தந்தையை மட்டும் நினைவு செய்தோம் எனில் நம்முடைய பல பிறவிகளுக்குமான பாவம் அழிந்துவிடும் என்று தந்தை ஸ்ரீமத் அளிக்கின்றார். நினைவுதான் யோகமாகும். நினைவின் மூலம்தான் நம்முடைய படகு கரை சேர்கின்றது. நாம் இந்த விஷ நகரத்திலிருந்து சிவ நகரத்திற்கு செல்கின்றோம். பிறகு விஷ்ணுபுரிக்கு வருகின்றோம். நாம் அருங்காட்சியகம் திறந்து சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்து பிறவி பிறவிகளுக்கும் தூய்மையாக ஆகின்றோம் என்ற போதை நமக்கு இருக்கின்றது. நாம் நம்முடைய நன்மைக்காக ஆத்மாவை சதோப்பிரதானமாக ஆக்குகின்றோம். நாம் தூய்மையாகி முக்திதாமத்திற்கு செல்கின்றோம் மற்றும் ஞானத்தின் மூலம் தேவதையாக ஆகின்றோம். தந்தை நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் சொர்க்கத்தின் முக்தி ஜீவன் முக்திக்கான வழிகாட்டிகளாவோம். நாம் நம்முடைய தேக அபிமானம் விடுபட்டதா என்று பார்க்கின்றோம். நாம் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம். பிறகு நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். நம்முடையது ஹீரோ ஹீரோயின் நடிப்பாகும். நம்முடைய நடிப்பு உயர்ந்ததிலும் உயர்ந்ததாகும்.
ஆத்மாக்களாகிய நாம் செல்வந்தர்களாக ஆகிக்கொண்டே செல்கின்றோம். நாம் இந்த படிப்பின் மூலம் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிவிடுகின்றோம். தந்தை நமக்கு உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவதற்கான மிக நல்ல வழியை சொல்கின்றார். நாம் யுக்தியோடு இந்த ஆன்மீக படிப்பை படிக்கின்றோம். இன்னும் சிறிது நாட்களே இருக்கின்றன. வேத சாஸ்திரங்கள் எதையெல்லாம் படித்திருக்கின்றோமோ அவற்றை இங்கே நாம் மறந்து விடுகின்றோம். இப்போது தந்தை என்ன கூறுகிறாரோ அதை மட்டுமே கேட்கின்றோம். சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளல் ஞானக்கடல் ஒருவரே ஆவார். சேவைக்கான யுக்தியை தந்தை நிறைய கூறுகின்றார். நாம் அதை நடைமுறைப்படுத்துகின்றோம். ஒவ்வொரு நேரம் தந்தையின் பல்வேறு சம்பந்தங்களின் சகயோகம் பெறுவது, அனுபவம் செய்வதுதான் சகஜ யோகமாகும். தந்தை எப்பேற்பட்ட நேரத்திலும் சம்பந்தத்தை ஏற்று கடைபிடிப்பதற்காக கட்டுப்பட்டிருக்கின்றார். நமக்கு முழு கல்பத்தில் இப்பொழுதுதான் அனைத்து அனுபவங்களின் பிராப்தியாகின்றது. எனவே எப்பொழுதும் சர்வ சம்பந்தங்களின் சகயோகத்தை நாம் பெறுகின்றோம். மேலும் நிரந்தர யோகி சகஜ யோகியாக ஆகின்றோம். நாம் சர்வ சம்பந்தங்களில் பிராப்திகளின் மூழ்கியிருப்பதால் நாம் பழைய உலகத்தின் வாயுமண்டலத்திலிருந்து சுலபமாகவே விடுபட்டவராக ஆகிவிடுகின்றோம்.
தொழில் போன்றவற்றை செய்து கொண்டே எதிர்கால உயர்ந்த பதவியை அடைவதற்காக நினைவில் இருப்பதற்கான முழு முயற்சியை நாம் செய்கின்றோம். இந்த நாடகம் வினாடிக்கு வினாடி மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆகையினால் ஒருபோதும் எந்த ஒரு காட்சியை பார்த்தும் மனமுடையாமல் இருக்கின்றோம். இந்த ஆன்மீக படிப்பை படித்து மற்றவர்களையும் படிப்பிக்கின்றோம். அனைவருக்கும் நாம் நன்மை செய்கின்றோம். நாம் எப்படி அனைவருக்கும் தூய்மையாவதற்கான வழியை கொடுப்பது, வீட்டிற்கான வழி சொல்வது என்ற சிந்தனையே உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சர்வ சம்பந்தங்களின் சகயோகத்தின் மூலமாக நிரந்தர யோகி சகஜயோகியாக ஆகும் ஆத்மா நாம். பிராமண சொரூபத்தின் விசேஷத்தன்மையான சர்வ சம்பந்தங்களில் நிறைந்திருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.